Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் எழுபது சென்ட் ப்ராப்பர்ட்டி மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நூற்றி எழுபது சென்ட்டுங்க மொத்த ஏரியா. டோட்டலாகவே ஒரு ஏக்கர் எழுபது சென்ட் சேர்ந்து ஐம்பது லட்சம் தான் சொல்கிறாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை வர வழியில் பெரிய வெட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குதுங்க. பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றி விவசாயமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மண் செம்மண் பூமி, தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. இந்த பூமி ஓட்டுன மாதிரி உங்களுக்கு கோயம்புத்தூர்கார் திருப்பூர்காரில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வாங்கியிருக்கிறாங்க. இந்த பூமி தானுங்க. அருமையான பூமிங்க. பாருங்க, மண் அருமையான செம்மண்ணுங்க. ஊர், பஸ் ஸ்டாப்பு, மெயின் ரோடு எல்லாமே ரொம்ப பக்கமாக வந்துடுதுங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் அது ஏரியா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. மொத்தமாக ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நூற்றி எழுபது சென்ட் இருக்குதுங்க. குறைச்சி வாங்கி தர்றேங்க. இடத்த வந்து பாருங்க, பிடிச்சா பேசிக்கலாங்க. நீங்கள் இந்த இடம் பார்க்க வரும்போது வேறு ஒரு ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி உங்கள் பட்ஜெட் பொறுத்து காமிக்கிறேங்க, பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.